ரமணி வேற இன்னும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கால, என்ன சொல்லி இவளை சமாதானப்படுத்த? ரமணி
ம் சொல்லுங்க.
இங்க பாரு ரமணி,
சொல்லுங்க, கேட்குது.
இங்க பாரு, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கல, சீக்கிரம் கண்டுபிடிச்சு தந்துருவாவ. நீ பாட்டுக்கு சும்மா அழுதுகிட்டே இருக்காத நடந்தது நினைச்சு. நான் வீட்டுல இருந்து கிளம்பும் போதே சொன்னேன், இன்னொரு நாள் போவோம் இப்ப வேண்டான்னு சொன்ன கேட்டியா? இன்னைக்கே போனோம் கோயிலுக்கு நீட்டா. கடையில எனக்கே 1008 வேலை கிடந்துச்சு. நான் அந்த வேலையெல்லாம் பார்க்காம உன்னைய விட்டுட்டு கோயிலுக்கு வந்தா வந்த இடத்துல இப்படி ஆகி போச்சுன்னு நீ ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா. இப்ப நான் என்ன பண்ண சொல்லு?
நீங்கள் வீட்டில் வச்சே வாய் வச்சிய, போக வேண்டாம் போக வேண்டாம் நீ இன்னைக்கு அப்படின்ட்டு. அதனால தான் இப்படி ஆகி போச்சு. இல்லாட்டினா இப்படிலாம் ஒன்றும் நடந்திருக்காது.
ஆமா, நான் போவாண்டான்னு சொன்னதுனாலதான் இப்ப இப்படி நடந்துச்சு, இல்லாட்டினா இப்படி நடந்திருக்காது. என்ன அப்ப நான் சொன்ன மாதிரி என் சொல் பேச்சை கேட்டுட்டு வீட்டுல இருந்திருக்கலாம்ல? அப்படி இருந்திருந்தாலும் இப்படி ஆயிருக்காதுல்ல. இதுக்குதான் புருஷன் பேச்ச கொஞ்சமாவது பொண்டாட்டி கேட்கணுங்குது.
இங்கே பாருங்க, சும்மா என் மேலே பழிய போடாதீங்க. கிழங்கு வாங்க போறேன்னு அந்த ஆளை பேட்டிய நீங்கள் பக்கத்தில் இருந்திருந்தாலும் இது நடந்திருக்காது.
கிழங்கு யாருக்குமா வாங்க போனேன்? எனக்க வாங்க போனேன். நீ கேட்டான்னு சொல்லி தானே வாங்க போனேன். என்னமோ நான் கலங்குதுங்க ஆசைப்பட்டு வாங்க போன மாதிரில என் மேல பழி போடுறா.
ஆமாம், நீங்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம். கிழங்கு விற்கிற கிழவிக்கிட்ட 50 ரூபாய்க்கு பேரம் பேசிக்கிட்டு இருந்தீங்களா, 10 ரூபாய்க்கு என்னமோ பேரம் பேசுறேன்னு சொன்னீங்களே. சொன்ன ரூபாயை கொடுத்து வாங்கிட்டு வர வேண்டியது தானே. ஒரு 10 ரூபாய்க்கு பேரம் பேசிக்கிட்டு நின்றுருக்கியாரு. அதனால தான் இவ்வளோ நேரம் நீங்கள் கிழங்கு வாங்குறதுக்கு. இல்லாட்டினா நீங்கள் உடனே வந்திருந்தானா இந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
இங்க பாரு, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஒரு பொருள் வாங்குறோம்னா பேரம் பேசி விலையை குறைக்க முடியுமான்னு தான் பார்க்க முடியும். அப்படி குறைச்சி வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நான் அதை தான் பண்ணுனேன்.
அதான் அந்த 10 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இப்போ 10 11 பவுன் சங்கிலி போச்சா? நானும் திருடன் திருடன் திருடனை பிடிங்க அப்படிங்கன்னு கத்துறேன். அந்த திருடன் உங்க முன்னாடி தான் ஓடியான். நீங்க பிடிக்காம பார்த்துக்கிட்டு இருக்கியாரு. உங்களை என்னத்தை சொல்ல?
இங்க பாரு ரமணி, சும்மா அவ்வளவு பழியை என் மேல தூக்கி போடாத. உன் கூட கோயிலுக்கு வந்தது ஒரு குத்தமா? அதுக்கு நான் அவ்வளவு பழியை என் மேல தூக்கி போடுவிய நீ? 5-6 செயினை கழுத்துல அள்ளி போட்டிருக்கவா நீ தான் செயினை பத்திரப்படுத்தணும். நானா வந்து காவலுக்கு உட்கார்ந்துகிட்டு இருக்க முடியும் உங்ககிட்ட? உன்னை யாரு கோயிலுக்கு இத்தனை செயின் போட்டு வர சொன்னது? ஒரு தாலி செயின் மட்டும் போட்டா பத்தாதாக்கும்? நெக்லஸ் செயின், ஒத்த செயின், ரெட்டை செயின் அவ்வளோத்தையும் போட்டுட்டு வரணுமாக்கும்? கோயிலுக்கு வரியா இல்லைன்னா கல்யாணம் வீட்டுக்கு போறியா? இப்படி செயின் போட்டு சிங்காரிச்சுக்கிட்டு வரணுமாக்கும்? கோயில கூட்டத்துல என்ன ஆகும் ஏதாகும் யோசிக்காம.
இப்போ ஒன்றும் அந்த செயினெல்லாம் ஒன்றும் களவு போகல, தாலி செயின் தான் போயிருக்கு. அதை மட்டும் போட்டுட்டு வந்தாலும் அதையும் திருட்டு பயிலும் அத்துட்டு தான் போவானுவேன். என்னமோ சும்மா சொல்றியாரு.
என்கிட்ட மட்டும் நல்லா வக்கனையா பேசு, திருடங்கிட்ட செயினை பறி கொடுத்துட்டு.
இங்கே பாருங்க, என்னை திட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறமா என்ன பேர் வெம்பத்துக்கிட்டு எங்கனாவது.
ஆமா, இப்பதான் கல்யாணம் ஆயிட்டு வந்த புது பொண்ணு கிளாச்சுக்கிட்டு கிளாச்சுக்கிட்டு போவாவ. எங்கன்னா போறதா இருந்தா போ, நான் எந்த போறேன்.
அம்மா.
ஆ வாயா.
ஆ வாயா.
அம்மா என்னம்மா நடந்தது? அம்மா அழாதீங்க, ஏன் அழுதுகிட்டே இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லப்பா, உங்க அம்மா கோயிலுக்கு போனோம் கோயிலுக்கு போனோம்னா அந்த சரின்னு கோயிலுக்கு கூப்பிட்டு வந்தேன். கோயிலுக்கு வந்த இடத்துல திருட்டு போயில எவனோ ஒருத்தன் செயின் அத்துக்கிட்டு ஓடிட்டான் கடற்கரையில.
ஐயோ, அப்புறம் யாரும் துரத்தி பிடிக்கலையே அவனை? நீங்க பக்கத்துல இருந்துமா திருட்டு பையன் செயின் அத்துக்கிட்டு ஓடனா?
எங்க அவ்வளவு நேரம் கூட தான் இருந்தேன். உங்க அம்மா கலங்கு வேணாம் கலங்கு வேணாம் நானு போய் கலங்கு வாங்கிட்டு வரதுக்குள்ள செயினை பறி கொடுத்துட்டு நிக்கா அழுதுகிட்டு.
சரிம்மா அழாதீங்கம்மா, ஒன்றும் ஆகாது. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டியெல்லாம்?
ஆமாய்யா, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம்.
ஆமாய்யா, கோயிலையும் கண்காணிப்பு கேமராலாம் இருக்கும்ல, அதெல்லாம் செக் பண்ணி ஆளை பிடிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. கோயிலை விட்டு வெளியே போயிருக்க மாட்டான், எப்படியும் பிடிச்சி உங்களுக்கு செயினை தந்துருவோன்னு இருக்காங்க. அதான் நாங்கள் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கோயில் சுத்தி போலீஸ்லாம் நின்று இருக்கோம்ல, கடற்கரை பக்கம் எந்த போலீஸும் இல்லையா அந்த டைம்ல?
ஆமாப்பா, அந்த டைமில் எந்த போலீஸும் இல்லை.
சரிம்மா சரி, அழாதீங்க, கண்டுபிடிச்சிருவாங்க.
சரி, அந்த கொம்மி எந்த அளவு போனான்னு தெரியலையே. வீட்டில் ஆளையே காணோம். ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்க. இந்த சந்தியால எப்போ இவ்வளோ நேரத்துக்குலாம் வீட்டுக்கு வந்துருவா, அவளையும் காணோம்.
எரிச்சலா வருது. காலையில போகும்போது இந்த கொம்மிக்கிட்ட சொன்னேன், ஸ்டேப்ரி முடிஞ்சு போச்சு ஒன்று வீட்டில் வாங்கி வையின்னு. சரி சரின்னா ஒன்றும் வாங்கி வைக்கல. எரிச்சலா வருது. வயிறு வேற வலிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த கொம்மிக்கு ஃபோன் பண்ணாலும் சுச்சாப்பு சுச்சாப்புன்னு வருது. எங்க கொண்டு போட்டான்னு தெரியல. இந்த ஃபோனை சார்ஜ் போடாம வச்சிருந்தாளா என்ன இளவுன்னு தெரியல. ஆளையும் காணோம். தோட்டத்துக்கு போயிட்டாலும் என்னமோ தெரியல. எங்கேயாவது போனா கதவு பக்கத்துல லெட்டர் மாதிரி எழுதி வைப்பாள, ஒண்ணுமே எழுதி வைக்கல. ஒருவேளை யார் வீட்டுக்கா இன்னும் கதை பேச போயிட்டாலோ? அப்படி போயிருந்தாலும் இவ்வளவு நேரம் உட்கார்ந்து கதை பேசிட்டு இருக்க மாட்டாள. இவ்வளவு நேரத்துக்கு பிள்ளை எல்லாம் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துடணும் வந்துருவாள. இன்னும் காணோம். எங்க போயிருப்பா? அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாமா? ஆமா, எதுக்கும் கேட்டு பார்ப்போம், தோட்டத்துக்கு எங்கன்னா வந்திருக்காளா என்னன்னு.
என்னம்மா சோனி சொல்லுமா, திடீர்னு போன் பண்ணியிருக்கா?
எப்ப அம்மா அங்கேயா இருக்கா?
இல்லையம்மா, அம்மா இங்கே வரலையே தோட்டத்துக்கு. நானும் காலையிலேயே கஞ்செல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டேனம்மா.
அம்மா அங்கேயும் வரலையா? அப்ப எங்க போனா?
என்னாச்சும்மா, எதுவும் பிரச்சனையா? அம்மா அங்கே வீட்டில் இல்லையா?
இல்லப்பா, அம்மா வீட்ல இல்ல. நான் ஸ்கூல்ல இருந்து வந்து அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் அம்மா வீட்டுக்கே வரல. அதான் ஒருவேளை தோட்டத்துக்கு எங்கேயும் வந்திருப்பாளோன்னு நினைச்சேன். வீட்ல இல்லைன்னதும்.
வீட்டில் இல்லையா? எங்கே போனான்னு தெரியலையே. அப்போ ஏன் சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயும் போக மாட்டல லட்சுமி?
ஆமாப்பா, அதான் எனக்கும் டவுட்டா இருக்கு. எங்கேயும் சொல்லாம கொள்ளாம போவையும் மாட்டாவ. எங்கேயாவது போறதா இருந்தா பேப்பர்ல எழுதி கதவுக்கு மேல வச்சு வச்சுட்டு போவாவ. சாவி பக்கத்துல எந்த லெட்டரும் இல்ல.
அப்படியா? எதுக்கு அவளுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தியாம்மா நீ?
ஆமாப்பா, போனு பண்ணி பண்ணி பார்த்தேன், சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஒருவேளை சார்ஜ் கிரிச்சு எதுவும் போடாம வச்சு வச்சிருக்காளா என்னமோ தெரியல, அதான் சுவிட்ச் ஆஃப்னு வருதுன்னு நினைக்கேன்.
ஒருவேளை இருக்கும், சார்ஜ் கிர்ஜு இல்லாமையும் ஆப் ஆயிருந்தாலும் ஆயிருந்திருக்கும். பக்கத்தில் அக்கம் பக்கம் வீட்டில் எங்கன்னா கேட்டு பார்த்தியா? அங்கே எங்கனையாவது கதை பேசிக்கிட்டு இருக்காளா என்னன்னு?
இல்லப்பா, அப்படியே அம்மா கதை பேசிக்கிட்டு இருந்தாலும் இவ்வளோ நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துருவா.
ஒருவேளை உடங்குடிக்கு எங்கன்னா போயிருப்பாளோ? உடங்குடிக்கு என்ன வேலையாக போனா? எதுவும் காய் இல்லைன்னு சொல்லி போயிருப்பாளோ? சரிம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாரு, வாராளா என்னன்னு. அக்கம் பக்கம் வீட்லேயும் போய் பாரு, அங்கே இருக்காளா என்னன்னு. இல்லைன்னா சொல்லு, ஃபோன் பண்ணு, நான் அப்போ வாரேன். உடங்குடிக்கு எங்கன்னா போயிருக்காளா என்னன்னு வேற தெரில பத்தியா? அதான் சொல்லியேன்.
ஆ சரிப்பா.
ஆ சரி, அப்பா வைக்கட்டுமா? அப்போ போனேன்.
ஆ சரி.
அப்படி எங்கே போயிருப்பா அந்த லட்சுமி அப்போன்னு சொல்லாமல் கொள்ளாம? சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு அவள் ஃபோன் பண்ணியாளான்னு பார்ப்போம். பிள்ளை ஃபோன் பண்ணான்னா பார்ப்போம் வந்துட்டாளா என்னன்னு. இல்லாட்டினா தேடினா பார்க்க வேண்டியது தான். நம்மகிட்டையும் சண்டை கிண்டே போடலை, கிளாச்சிக்கிட்டு போகிறதுக்கும் வேற எங்கேயும் அக்கா தங்கச்சி வீட்டுக்கு எங்கேயும் சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டாளா? அப்படிலாம் போக மாட்டாள பிள்ளையில போட்டுட்டு. சரி, இன்னதான் எங்கனாவது பக்கத்தில் போயிருப்பா, வருவா. ம்.
இந்த கொம்மி தோட்டத்துக்கும் போகல, இங்கேயும் ஆளை காணோம். எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. இந்த சந்தியா எரும மாட்டம் இன்னும் காணுமே. அவளுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போமா? ஆமாம், அவளும் எந்த போனாலும் தெரியல, அவளுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போம். இவ்வளோ நேரத்துக்குலாம் காலேஜ் பஸ் அவ்வளோ வரையும் ஊரில் விட்டுட்டு போயிருக்கோம். இவ இன்னும் காணோம். எல்லாரும் இன்னைக்கு ஒரே பயணமாக அந்த ஆளை போயிட்டாவம்மா.
சரி இழுச்சாச்சி, பத்திரமா இனிமே வீட்டில் ரெஸ்ட் எடு சரியா? நானும் வீட்டுக்கு போறேன், நேரம் ஆகி போச்சு. பிள்ளைகள்லாம் வந்திருப்பாளுவ, தேடுவாளுவ என்னைய.
ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க.
ஆமா, இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல நடந்ததெல்லாம் நினைச்சு வருத்தப்படாத என்ன, எல்லாம் சரியாயிரும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது என்ன.
ஆ சரில உமா.
ஆமாம், அன்னைக்கு ஆஸ்பத்திரியில் கொஞ்ச நேரத்தில் நம்ம வயிற்றுல புளியை கரைச்சி விட்டுட்டாங்க.
ஆமா, அதெல்லாம் நினைச்சு யோசிச்சுட்டு அடக்காத இழிச்சு வச்சு, பிள்ளைலாம் நல்லபடியாக தான் இருக்கும். நீ போய் இனிமே கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு, அதுக்கப்புறமா பரவ பார்க்கலாம் எதா இருந்தாலும் சரியா? நாங்களும் வாரோம்.
ஆ சரிக்கா.
என் ஃபோனு வேற சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகி போச்சு. இந்த பிள்ளைகளும் வீட்டுக்கு வந்துட்டு தேடி இருக்கோம், ஃபோனை போட்டுட்டு நடந்திருக்கோம். சுவிட்ச் ஆப்பு சுவிட்ச் ஆப்புன்னு வருதே, இவ எங்கே போனான்னு சொல்லி திட்டிட்டு அடப்பாளுவ ரெண்டு பேரும். சரி நான் போய் பார்க்கேன். இல்லை அவ்வளோ ஓடியாங்க போவோம் வீட்டுக்கு. அவிய வீட்டில் வேற வேலை கிடக்கும்ல, சாயங்காலம் ஆகி போச்சு. நானும் மதியம் வரதான் ஆகும்னு நினச்சேன், பார்த்தேன்னா 4-5 மணி ஆகி போய் கிடக்கு.
இளிச்சவாச்சி, take rest, okay?
Okay okay.
சரிப்பா, நேரம் ஆகுதுல, இனிமே கிளம்புவோம். இனிமே எதா இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்கல்ல, அப்ப பாத்துக்கலாம். உடனே கண்டுபிடிக்க முடியலன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் இனிமே. சரியா, நீ வா, கார்ல ஏறு, கார்ல போயிடலாம். அவன் வண்டி வேற சர்வீஸ் விட்டுருக்குன்னு சொன்னாம. ஆமாப்பா, இன்னைக்கு சர்வீஸ் விட்டதை எடுக்கணும். எடுத்துட்டு வரும்போது அப்படி வந்துடுறேன். நான் என் ஃப்ரெண்டு பைக்லேயே போயிடுறேன்ப்பா.
நீ எங்கள் கூட கார்லேயே வரலாம்ல?
வேண்டாம்மா, நீங்க ரெண்டு பேரும் கார்ல முத போங்க. நான் குமார் கூட சர்வீஸ் விட்ட வண்டியை எடுக்க போகணும்ல, அங்க போயிட்டு அங்கிருந்து நான் நம்ம வீட்டுக்கு வந்துடுறேன்.
ஆ சரியா, பார்த்து கவனமாக ஓட்டு வண்டியை. நமக்கு நேரம் வேற சரியில்லை போல இருக்கு, அதனால தான் இப்படியெல்லாம் நடக்குது. கொஞ்சம் வண்டியை கவனமாக ஓட்டியா.
ஆ சரிம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு இருங்க, வாரேன். ஆ சரியா, பார்த்து சீக்கிரமா வந்துரு என்ன, அங்கங்க சுத்திக்கிட்டு இருக்காத கற்கள்ல. ஆ சரிப்பா.
சரியா, பார்த்து கவனமா வா.
ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிறேம்மா. நீங்க போய் முத கார்ல உட்காருங்க. சரி குமார், நம்மளும் கிளம்புவோமா? ஆ சரில சரணு. சரி, வண்டி நானே ஓட்டுறேன் என்ன? ஆ சரி.
என்ன ஃபோனு ரிங்கு போயிட்டே இருக்கு, இவளும் எடுக்க மாட்டேங்க. கொம்மிக்கு என்னன்னா சுவிட்ச் ஆப்பு, இவளுக்கு என்னன்னா ரிங்கு போகுது, எடுக்க மாட்டேங்க. எல்லாரும் ஒன்றா என்னன்னா போய் விழுந்து செத்துட்டாவளா? அப்படிதான் போல இருக்கு, எங்கேயும் விழுந்து செத்துட்டுவளா நம்ம தெரியல. ஒன்றும் போன் எடுக்க மாட்டேங்க, ஒன்னையும் காணோம் ஆளையே. எந்த அளவு தொலைஞ்சிருவேன்னு தெரியல அவ்வளவும். எனக்கு வர ஆத்திரத்துக்கு இப்போ யார் கையில கிடத்தாலும் கடிச்சு பிச்சு தின்றலாமான்னு இருக்கு. எம்மா சோனி, என் பிள்ளை பள்ளிக்கூடத்துல இருந்து எப்ப வந்தா? வந்து ரொம்ப நேரம் ஆச்சம்மா. பள்ளிக்கூடத்துல இருந்து வந்து சாப்பிட்டியா சோறு கீறு போட்டு? இல்லைன்னா போட்டு தரட்டுமா அம்மா? காலையில வேற பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது வயிறு வலின்னு சொன்னீங்க, வயிறு வலி இப்போ பரவாயில்லையா?
போவ கொம்மி, நான் இப்போ உன் மேல கொலை காண்டில் இருக்கேன். சும்மா என்னைய வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத பார்த்துக்க சொல்லிட்டேன்.
ஏம்மா சோனி இப்படி கோவப்படியா? அம்மையை காணோன்னு தேடுனியோ? வேற இவ்வளவு நேரம் ஆளை காணோம், எவ்வளவு நேரம் தேடிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா உன்னைய? ஆமா, எங்க போன நீ?
நான் காலையிலே பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதே என்ன சொன்னேன்? ஸ்டே ஃப்ரீ காலி ஆயிருச்சு, எனக்கு ஒன்று வாங்கி வை, வரும்போது சாயங்காலத்துக்கு தேவைப்படும் வாங்கி வைன்னு சொன்னேனா இல்லையா? வீட்டில் பார்த்தா காணோம். உன்னையும் காணோம், ஸ்டே ஃப்ரீயும் காணோம். நானும் ஒருவேளை கடைக்கு வாங்க போயிருப்ப போல, அதான் ஆளை காணோம், இப்போ வந்துருவா இப்போ வந்துருவா நானும் காத்துக்கிட்டே இருக்கேன். பார்த்தா வரையே இல்லை. இவ்வளோ நேரம் கழிச்சு வாரா.
ஏ ஆமா, நீ சொன்னப்புறம் எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது, நான் மறந்து போயிட்டேம்மா.
ஆ மறந்துரு, எனக்கு நான் ஏதாவது ஒன்று கேட்டுட்டா மட்டும் நீ எல்லாத்தையும் மறந்துரு.
சரி சரி சோனி, கோவப்படாத. எதுக்கு இப்படி கோவப்படுற உங்க அம்மா கிட்ட?
பாருங்க தே, மறந்துட்டேன் மறந்துட்டேங்க. நான் ஏதாவது கேட்டா மட்டும் எங்க அம்மா மறந்துடுவா. இப்போ சந்தியா கேட்டிருக்கட்டும், உடனே எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி வைப்பா அவளுக்கு மட்டும். எனக்குன்னா மட்டும் இவ இப்படிதான் பண்ணுவா. ஏலா சோனி, பெத்த பிள்ளைக்கு யாராவது இப்படி வேணும்னு பண்ணுவாங்களாளா? நான் இந்த இழிச்ச வச்சு ஆஸ்பத்திரி கூட்டு போக சொல்லி சொன்னான். அந்தால போனேன். போயிட்டு இப்பதான் வாரோம் நாங்கள் வழி. வேணும்னா பெரிய பொண்ணுக்கிட்டையும் உமாக்கிட்டையும் கேட்டு பாரு. இப்பதான் அவளை வீட்டில் விட்டுட்டு பிள்ளைகளை தேடுவாள்வல, போன் வர சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சேன்ட்டு சொல்லிக்கிட்டு ஓடியாரான். இங்கே பார்த்தா நீ என்னன்னா கோவப்படியா. சரி, சந்தியா வீட்டில் இருப்பல்ல, அவகிட்ட சொல்லினாலும் கடையில போய் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கலாம்ல நீ ஒரு வார்த்தை. எங்க அவ எங்க வீட்டில் இருக்கா? அவளெல்லாம் ஆளே காணும். அவ எந்த அளவு தொலைஞ்சாலோ. அவளும் இன்னைக்கு அந்த ஆளு பிளேக்ல போயிட்டா. அவளுக்கும் ஃபோன் பண்ணி பண்ணி பார்க்கறேன், ஃபோனை எடுக்கவே மாட்டேங்க. சரி, காலேஜ்ல இருந்து வர லேட் ஆயிட்டு போல, வரும்போது கடையில ஒன்று வாங்கிட்டு வாபேன்னு சொல்லலாம்னு அவளுக்கு ஃபோன் அடிச்சு அடிச்சு பார்க்கேன், ஃபோனை எடுக்கவே மாட்டேங்க. மெசேஜும் போட்டு பார்த்துட்டேன், ஆள் அட்ரஸே இல்லை. அவ எந்த அளவு தொலைஞ்சாலும் தெரியல. என்னடா சொல்லியா, ஃபோன் எடுக்க மாட்டேங்களா? ஆமா, ஒரு 10 தடவை கணம் போட்டுட்டேன், எடுக்கவே மாட்டேங்க. பெரிய பொண்ணு இவ என்ன சொன்னான்னு கேட்டியா? 10 தடவை கணம் போனை போட்டுட்டேன், அவ எடுக்கலங்க. அவ இவ்வளவு நேரத்துக்குலாம் வீட்டுக்கு வந்துருவாள, காலேஜ் பஸ் வந்துருமே, வந்துருவாள இவ்வளவு நேரத்துக்கு, இன்னும் காணுங்களா இவ? எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? ஐயே, எனக்கு பயமா இருக்கு பெரிய பொண்ணு.
ஐயா லெச்சு, நீங்கள் சும்மா எல்லாத்துக்கும் உடனே உடனே பயப்படாதீங்க.
ஆமா லட்சு, நீங்க பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. ரெண்டு பிள்ளைகளோட ஏதாவது பேசிக்கிட்டு பஸ்ஸை விட்டுருப்பாளா இருக்கும், பொறுமையா வருவா. எப்பயும் இந்த மாதிரி வருவான்னு சொல்லியிருக்கீல்ல நீங்க? ஆமா, அவ அடிக்கடி இந்த காலேஜ் பஸ்ஸை விட்டுட்டே விட்டுட்டேன்னு சொல்லிட்டு நல்லா ஃப்ரெண்டுகளோட ஹோட்டல்ல போய் நல்லா தின்னுட்டு கொழுப்பெடுத்து பொறுமையா வருவா. ஏலா, எப்பயும் அப்படி போவேன்னு சொல்லுவாளோ? ஆமா, நீ அவளுக்கு அதுக்கு தானே காசு கொடுக்கா, நல்லா வாங்கி தின்னுன்னு. ஏலா, போற இடத்துல பிள்ளை ஏதாவது அவசரத்துக்கு தேவைப்படுமேனு காசு கொடுத்து வைக்கிறது தான். அவ போனதுதான் போனா காலேஜுக்கு, நல்லா அவளுக்கு மட்டும் செலவுக்கு காசு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கா. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு ஒரு 10 ரூபா கேட்டா 1008 கேள்வி கேட்பா, எதுக்கு ஏன் என்ன அப்படின்னு. அவட்ட ஒரு கேள்வி கேட்காண்டா, இந்தா வச்சுக்க இந்தா வச்சுக்கன்னு 500 1000 அள்ளி அள்ளி கொடுப்பா. வேற அவ அப்படிதான் நல்லா பொறுமையா வருவா, ஆடி அசைஞ்சு அங்கே இங்கே நின்றுட்டு பேக்கரியில் போய் அதை தின்னோம், ஹோட்டலில் போய் இதை தின்னோம் அப்படின்னு ஆடி அசைஞ்சு எல்லாத்தையும் எடுத்து தின்னுட்டு எடுத்துட்டு பொறுமையா வருவா. ஆமா லட்சு, ஒருவேளை அவ சொல்லிய மாதிரி பொறுமையா இப்படி ஃப்ரெண்ட்ஸுகளோட பேசிட்டு வருவாளா இருக்கும். அப்படி ஃப்ரெண்டு பிள்ளைகளோட போனாலும் போனை போட்டு எடுத்து என்ன ஏதுன்னு கேட்டிருக்கணும்ல, போன் எடுக்கலங்கால அதான் பயமா இருக்கு.
ஃபோன் எடுத்தால் நீங்களும் தான் போடுறீங்களா இருக்கும், நீங்கள் சத்தம் போடுவீன்ட்டு தான் ஒருவேளை எடுக்காமல் இருப்பாளோ என்னமோ. சரி வரட்டும், வீட்டுக்கு வந்தப்புறம் பேசிக்கிடலாம்.
ஐயோ, அந்த பொம்பளை பிள்ளைகள பெற்றுக்கிட்டு வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. புளிய கரைக்குது வயிற்றுல. பள்ளிக்கூடத்துக்கு போனா இதுவே பத்திரமா வீடு வந்து சேருமா சேருமான்னு தான் இருக்கு. என்ன பயப்பட வேண்டியிருக்கு நியூஸில் பார்க்க அவளை. கொஞ்ச நேரம் லேட் ஆனாலும் மனசு என்னமோ படபடன்னு இருக்கு. பயப்படாதீங்க லட்சு, நீங்க வேற சும்மா பயந்துட்டு அடப்பிய. நான் வேற அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி நீ வந்துட்டேன்னு சொல்லணும். ஏழா அதுக்குள்ள உங்க அப்பனுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டியோ அம்மா வீட்டுல இல்லைன்னு? ஆமா, உனக்கு ஃபோன் போட்டு போட்டு பார்த்தேன், உன் ஃபோனு சுவிட்ச் ஆஃப். அதனால அப்பாட்ட ஃபோன் பண்ணி நீ தோட்டத்துக்காக வந்திருக்கியா என்னன்னு கேட்டு பார்ப்போன்னு அப்பாவுக்கு ஃபோன் அடிச்சேன். அப்பா நீ அங்கேயும் வரலன்னு சொன்னாவ.
அதான் அப்பா அம்மா வந்துட்டான்னா வந்ததை எனக்கு ஃபோன் அடிச்சு சொல்லுன்னாவ, இல்லாட்டி நான் வாரேன்னாவ. அதான் ஃபோன் அடிச்சு சொல்றேன் நீ வந்துட்டேன்னு. சொல்லு, சீக்கிரம் சொல்லு. இல்லைன்னா அந்த மனுஷன் வந்து ஆடு ஆடுன்னு ஆடுவார் ராத்திரி. எந்த அளவு போனா என்னன்னு. பிள்ளையில போட்டுட்டு அப்படி எங்க உனக்கு சோவார வேண்டிய வேலை இருக்குன்னு. உங்க அப்பன்ட்ட பேசும்போது ஆஸ்பத்திரிக்கு தான் போனேன்னு சொல்லிடு. ஆ ஆ சொல்லி அம்மா. அப்பா இப்போ போன் எடுக்கல போ. தண்ணி வச்சுட்டு அடப்பாரா இருக்கும். வேற நீ போனை போட்டுட்டு அடக்கான்னு வேற தண்ணிக்குள்ள போனை போட்டுறாம பார்த்து. வேற அதுக்கு 10,000 12,000 செலவு பண்ண முடியாது.
ஆ சொல்லுமா சோனி, உங்க அம்மா வந்துட்டாளா வீட்டுக்கு?
ஆமாப்பா, அம்மா வந்துட்டா. இப்போ சந்தியா தான். இல்ல இல்ல, சந்தியா காணோன்னு இப்போ எதுவும் சொல்லிடாத. அவ வந்துருவா, வந்த அப்புறம் பேசிக்கிடலாம். நீ இப்ப காணோன்னுட்டனா அவ்வளவுதான். சொல்லாத சொல்லாத, உங்க அப்பன்கிட்ட சொல்லாதலா.
உங்க அம்மா வந்துட்டாளா? சரி சரி. சந்தியாக்கு என்ன இப்போ?
ஆ ஆ சந்தியாக்கெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. ஆ அவ என்கிட்ட சண்டை போட்டா அதான் சொல்ல வந்தேன். ஆ ஒன்றும் இல்லைப்பா. சரி வைக்கட்டுமா?
ஆ சரி.
இல்லை உங்க அப்பையும் கண்டுபிடிச்சிட்டாரோ? இல்லை சமாளிச்சிட்டேன். எதுக்கு நீ இப்போ சொல்லாத சொல்லாதன்னா? வேற சந்தியா என்ன வீட்டுக்கு வரல? இல்ல வேற உங்க அப்பன் வேற சண்டை போட்டுட்டு அடப்பாரு ராத்திரி. பிள்ளை என்ன வளர்ப்பு வளர்க்கான்னு வேற என்கிட்ட தான். வேற திடீர்னு குடிச்சிட்டு வந்து நாண்டுகிட்டு நின்னாருன்னா வேற உங்க அப்பனுக்கு பதில் சொல்ல இயலாது என்னால. முத இவ வீட்டுக்கு வரட்டும், வந்தப்புறம் பார்த்துக்கிடலாம். எங்க போனா என்னன்னு கேட்டுக்கிடலாம். சரி நீ முத எனக்கு இப்போ ஸ்டே ஃப்ரீ வாங்கி தரேன். ஸ்டே ஃப்ரீ வேணும். சரி சரி கொஞ்சம் இரு வாங்கி தரேன். லட்சு இப்போ எங்க அவசரத்துக்கு ஓடுவியே? எங்க வீட்டில் கிடக்கு, நான் வேணா எடுத்துக்கொண்டு வந்து தாரேன் அவளுக்கு. நல்லதா போச்சு, கொஞ்சம் எடுத்துக்கொண்டு தாவுமா, நான் வேணா உனக்கு அப்புறம் ஒன்றும் வாங்கி தந்துடுறேன். ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கோ, நான் தான் எடுத்துட்டு வரேன் இருங்க. இல்ல போ, அதான் அவன் எடுத்துட்டு வரேன் நீட்டலா. போய் மேலு கீழு கழுவுனா போய் கழுவு ஓடு. அந்த நேரத்துல இருந்து இங்கே தானே உட்கார்ந்துருப்பா மேகானன்னு. ஆமா சரி போ, போய் மேலே கழுவு, அவ கொண்டு வந்து தருவா. அப்புறம் நான் உனக்கு வாங்கி தரேன் ஒன்று. ஆ சரிம்மா.